ம்,
இது பயங்கரமான கேம் ஆச்சுங்க. கண்டிப்பா இந்த கேம் தான் விளையாடணுமா?
இதுக்கேங்க இப்படி பயப்படுறீங்க?
இல்லைங்க, நான் ஏதாவது தப்பா சொல்ல போய் அதுக்கு நீங்க ஹர்ட் ஆகி கல்யாணம் அன்னைக்கே டிவோர்ஸ்க்கு போயிடுச்சுன்னா?
It's just கேம்ங்க, நான் சீரியஸாலாம் எடுத்துக்க மாட்டேன்.
இல்லைங்க, இருந்தாலும் இந்த கேம்லாம் வேணாம். ஆ,
ஐயோ, என்ன நம்ம சைடு வந்துருச்சு.
மாட்டினது அவ தானே. ம்,
என்ன கேட்க போறானோ தெரியலையே.
Truth or dare?
Truth.
உங்களுக்கு எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் இருக்கா?
ஏன் ஒரு பொண்ணுக்கிட்ட கேட்க வேற கேள்வியே இல்லையா? இப்போ எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் இருந்தா என்ன பண்ண போறீங்க, இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க?
ஐயோ, அதுக்கு எங்க இவ்வளோ கோவம்? யார் எங்க எதுக்கு இருந்தா எனக்கு என்ன? Past is past. இருந்தா வெப்ப இல்லைல்ல, சில் தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ஆமா இருந்துச்சு.
இருந்துச்சா?
என்ன இப்போதான் பாஸ்ட் is பாஸ்ட்னு சொன்னீங்க, அதுக்குள்ள இவ்வளோ ஷாக் ஆகுறீங்க?
ஆமால, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில் தான், சில் தான்.
Truth or dare?
Dare.
உங்க ஃபோனை அன்லாக் பண்ணி கொடுங்க.
அவ்வளோதானா? இருங்க, என்னங்க,
என்ன கேட்டதும் கொடுத்துட்டான்.
என் ஃபோனை செக் பண்ணி பார்க்கறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை.
என்ன ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் இது எதுலேயுமே லாக்கே போடல.
இதுலயே தெரியலையா நான் எவ்வளோ பெரிய குட் பாய்னு? ம்,
ம், இது என்ன டிண்டர் ஆப்?
அது ஃப்ரெண்ட்ஸ் டவுன்லோட் பண்ணது. இது டவுன்லோட் பண்ணாதான் நீ கமிட் ஆவடா அப்படின்னு சொன்னாங்களா, அதான் டவுன்லோட் பண்ணேன்.
கமிட் ஆனீங்களா?
கமிட் ஆயிருந்தா எதுக்கு இங்கே உட்காந்துருக்க போகிறேன்?
ம்
இல்லைங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னா டெலிட் பண்ணிடுறேன். தாங்க.
ம் ஒன்றும் வேணாம், இதை நானே அன்இன்ஸ்டால் பண்ணிட்டேன்.
ஓ,
ஹே, இது என்ன குரூப்? மெசேஜ் வந்துட்டே இருக்கு.
ஐயோ, அந்த குரூப்பா? இன்னும் அந்த குரூப்ல இருந்து லெஃப்ட் ஆகாமையா இருக்கும்?
நைஸ், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம், நீங்க வேணா பாருங்களேன், காமெடியா இருக்கு.
ஓ, இதுவா? ஆமா, செம்ம காமெடியா இருக்கு. ஒரு நிமிஷத்துல மூச்சே நின்றுச்சுடா.
Truth or dare?
Truth.
சரக்கடிப்பியா?
ஏங்க, பசங்களை பத்தி கேட்கறதுக்கு வேற கேள்வியே கிடைக்காதா? ஆமான்னு சொன்னதா என்ன பண்ண போறீங்க, இல்லைன்னு சொன்னதா என்ன பண்ணுவீங்க?
ஹே, நான் சொன்னதே என்கிட்ட திருப்பி சொல்லாத. கேட்ட கேள்விக்கு பதில்.
அடிப்பேன், எப்பயாச்சும் அடிப்பேன். ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணா, பார்ட்டி வச்சா, சேடா இருந்தா.